ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஏர்வாடி கடற்கரைக்கு வந்திருக்கோம். இந்த ரைட் சைடில் பார்க்கறதெல்லாம் கடைங்க இருக்கும். லெஃப்ட் சைட்லேயும் ஒரு கடை இருக்கும். ஒரு நாலஞ்சு கடை மட்டும் தான் இருக்குது. ஒரு ஹோட்டல் இருக்குது இங்கே. நல்ல ஒரு பீச் இது, நல்லா கண்டு களிக்கலாம். இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி. இங்கே ஒரு தர்கா ஒன்று ஃபேமஸ்ஸு. இந்த தர்காவுக்கு இந்த பேக் சைடில் வந்து இந்த கடற்கரை பக்கத்தில் தான் ராமநாதபுரம், ராமேஸ்வரம்லாம். இந்த லெஃப்ட் சைடில் ஒரு பாலம் ஒன்று தெரியும் பாருங்கள். இந்த பாலத்துலேருந்து போனோம்னா போட்டு 200 ரூபா. அங்கே ஒரு தீவு மாதிரி இருக்குது, பவளத்தீவுன்னு. அந்த தீவில் போய் இறக்கி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு 200 ரூவா. குரூப்பு சேர்ந்து போனால் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணுவாங்க. நல்லா அங்கே உள்ள பாறையை வந்து ஒரு தீவு மாதிரி, சின்ன தீவு, ஒரு கிலோமீட்டர் இருக்கும். போய் பார்த்துட்டு வரலாம். நல்லா அழகான கடற்கரை வந்து மீனுங்களும் இங்கே பொரித்து விற்பாங்க. நல்லா சூடாக ஃப்ரெஷ்ஷான மீனும் வாங்கிட்டு போகலாம். நல்லா அருமையான கடற்கரை, நல்ல ஏர்வாடி. இது தர்காவுக்கு பின்னாடி உள்ள.